மூணு பேர். அந்த முந்நூற்றி பதிமூணு பேர் எதிரிகள் வந்து ஆயிரம் பேர். ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுதங்கள் குறைவு, ஒட்டகம் குதிரைகள் குறைவு. ஆனால் எதிரிகள்கிட்ட எல்லாத்துட்டையும் ஆயுதம் இருந்துச்சு, ஒட்டகம் இருந்துச்சு, குதிரைகள் இருந்துச்சு. ரசூல்லா வந்திருக்கும் போது கடினமான வெயில், ரமலான் பிற பதினேழு சண்டை நடந்தது. ரமலான் பிற பதினேழு. முதல் நாள் ராத்திரி ரசூல்லா அழுது துவா கேட்குறாங்க. அந்த சுஜூதில் துவா கேட்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழாதீங்க, அல்லாஹ் தஆலா நற்செய்தி சொல்லிக்கிறா வாங்கன்னு சொல்லி ஒரு மைதானத்தில் கூட்டிகிட்டு போய் கோடு போட்டு காட்டினாங்க. இந்த இந்த இடத்துல உத்துபா, ஷைபா, இவ அபுல் ஜஹல் இவங்கெல்லாம் கொல்லப்படுவாங்கன்ற காட்டினாங்க ரசூல்லாட்ட. சுபு தொழுத பின்னாடி ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையில் அந்த சஹாபார்கள் நிற்க வைக்கிறாங்க. எதிர்ப்புறமாக அந்த ஆயிரம் எதிரிகள் நிற்கிறாங்க. அல்லாஹ்வோட பெரிய ஒரு அற்புதம் என்னென்னா, இந்த எதிரிகள் ஆயிரம் பேர், இந்த சஹாபார்கள் முந்நூற்றி பதிமூணு பேர் அதை பார்க்குறாங்க, அதிகமாக தெரியுறாங்க. சஹாபார்கள்லாம் அதிகமாக தெரியுறாங்க. என்ன நாம் கேள்விப்பட்டது குறைவு தானே, இப்போ பார்த்தா அதிகமாக தெரியுது. இந்த மண் முந்நூற்றி பதிமூணு சஹாபார்கள் எதிரியை பார்க்குறாங்க, தன்னை விட குறைவாக சுருங்க பார்வைக்கு தெரியுறாங்க. அல்லாஹ் பார்வையில் என்ன செய்துட்டான், என்ன குறைவாக காட்டி ஒரு தகுதியை ஏற்படுத்திட்டான், எதிரிகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டான். அந்த காலை நேரத்தில் பார்க்கும்போது சஹாபார்கள் தங்கியிருந்த பகுதியில் மிதமான மழையை அல்லாஹ் கொடுத்தான். அந்த மழை அந்த இடங்களை ஒரு கூழ்படுத்தி அந்த இடங்களை அல்லாஹ் மழையை கொடுத்தான். ஆனால் எதிரிகள் பகுதியில் பார்த்தா சேறு சகதியமாக இருக்குது, மழை அதிகமாக கொடுத்துட்டான். இதே அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய ஒரு அற்புதம். இப்போ சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது என்னென்னா பாருங்க, அல்லாஹ்வோட பெரிய உதவி என்னென்னா, குரான் அல்லாஹ் சொல்கிறா, வழக்கது நசுருக்குமுல்லா பி பதிரியும் அன்து பதில்லா ஒத்தக்குல்லா அல்லக்கும் தஸ்குரும் சொல்லிக்கிட்டு அல்லாஹ் குரானில் ஆயிரம் மலக்குமார்களை வானத்திலிருந்து இறக்கலாம். இந்த ஆயிரம் எதிரிகளை தாக்குவதற்கு முதல்ல ஆயிரத்தை இறக்கலாம், அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரம் மூணாயிரம், கடைசியில் அல்லாஹ் என்ன சொல்லி முடிக்கிறான்னா ஐயாயிரம் மலக்குகளை இறக்கிட்டோம் உங்களுக்காக அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்லிட்டான். ஐயாயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் இந்த யுத்தத்தில் இறக்கி ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா, ஒரு எதிரியை வெட்ட போகும்பொழுது அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு மலக்கு என்ன செய்யறாரு, அந்த எதிரி வெட்டிடுவார். சஹாபிகள் என்ன பண்ணுவாங்க, தாக்கத்தான் போவாங்க. ஆனால் தாக்கி ஆளை சாய்க்கிற பொறுப்பு அந்த மலக்குகள். அதே மாதிரி ஒரு சஹாபிக்கு பின்னால் ஒரு எதிரி தாக்க வரும்போது அந்த எதிரியை அந்த மலக்கு வந்து தாக்கிடுவார். இப்படி மலக்குமார்களுக்கு உள்ள உள்ள போனதுமே சஹாபார்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், அற்புதம். இவங்கெல்லாம் நம்ம ஆள் இல்லையே, இவங்கெல்லாம் யாரு என்ற ஒரு ஆச்சரியத்தை அல்லாஹ் தாலா பார்வையில் ஏற்படுத்தின பூரா மலக்குமார்கள் இறங்குனாங்க. அப்போ கிட்டத்தட்ட எழுபது எதிரிகள் வந்து இங்கே கொல்லப்பட்டாங்க. பதினாலு சஹாபார்கள் ஷஹீதானாங்க. அது பெரிய ஒரு அதிசயம் என்னென்னா, அந்த மைதானத்தில் அபுல் ஜஹலுடைய தலையை வந்து ஒரு கைத்தால கட்டி இப்னு மசூத் அலி எல்லாம் இழுத்துட்டு வர்றாங்க. இப்னு மசூத் அலி எல்லாம் நம்ம பாயை விட ரொம்ப லீனாக இருப்பார். ஆனால் அபுல் ஜஹல் நல்லா முரட்டுத்தனமான தலையெல்லாம் பெருசாக இருக்கும். அவர் தலையை வந்து கயிற்றுல கட்டி ரொம்ப சிரமப்பட்டு இழுத்துட்டு வர்றாரு மைதானத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்சி பார்த்து அப்படி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னா, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சூரத்து ரஹ்மான் இறங்குச்சு. சூரத்து ரஹ்மான் இறங்குனதுமே ரசூல்லா சொல்கிறாங்க, யார் காபால போய் அர் ரஹ்மான் சூறாவை ஓதுறதுன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டதுமே அங்கே எழுந்து நான் ஓதுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா காபாவை சுற்றி அபுல் ஜஹலுடைய ஆதிக்கம், அதனால் போய் ஓதுனா அவன் அடிச்சு போடுவான். ஆனால் அந்த சபையிலிருந்து இப்னு மசூத், கொஞ்சம் சஹாபிகள் தான், சபையிலேருந்து இப்னு மசூத் எழுந்துச்சு. ஆனால் அக்கறோ யார் ரசூலுல்லா நான் ஓதுறேன்டாங்க. ரசூல்லா அப்படி பார்த்துட்டு தலையை கீழே போட்டு யார் ஓதுறதுன்னு கேட்குறாங்க. மூணு தடவை கேட்டதுமே இப்னு மசூத் அலி எல்லாம் நான் ஓதுறேன்டாங்க. ஆனால் அக்கறோ யார் ரசூலுல்லா, ஏன் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க, மூணாவது தடவை போய் ஓதுன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ஆள் லீனாக இருப்பார். அபுல் ஜஹல் அடிச்சாலும் முரட்டுத்தனமான அடியை இவரால் தாங்க முடியாது. ஆனால் இருந்தாலும் ஈமான் பலமாக இருக்குது. ஓதுன்னு சொல்ல போய் ஓதுன்ட்டார். இவரோ உட்காந்து அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமகுல் பயான் ஓதுறதுமே யார் அது ஓதுறது காபால் அப்படின்னு சொல்லி அபுல் ஜஹல் வேகமாக வந்து ஒரே ஒரு அடி அடிச்சுட்டான். யாரா? இப்னு மசூத் ரலியல்லாஹு காதுல ரத்தம் வருது, காதை பிடிச்சிக்கிட்டே ஓதுறதை நிறுத்திட்டு ரசூல்லாட்ட வர்றாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க வாங்க வாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே அழைக்கிறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன யார் ரசூல்லா குர்ஆன் ஓத போன அர் ரஹ்மான் சூறாவை ஓத விடாமல் அடிச்சு போட்டான், ஆனால் வலி தாங்க முடியாம வந்துட்டு நீங்கள் சிரிச்சுட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது இப்போத்தான் ஜிப்ரீல் வந்துட்டு போனார். அவர் சொன்னார் ஒரு நற்செய்தி, அபுல் ஜஹலுடைய தலையை இப்னு மசூது தான் எடுத்துட்டு வருவார்னு, அவனை அவனுடைய தலையை எடுப்பார், அந்த பாக்கியம் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்குதுன்னு செய்தி சொல்லிட்டு ஜிப்ரீல் போயிட்டாருன்றாங்களாம். அதனால அந்த ஞாபகம் வந்து அதே மாதிரி மைதானத்தில் தலையை எடுத்துட்டு வர்றாரு சில வருடங்களுக்கு பின்னால். அப்போ இந்த காட்சி பார்த்து ரசூலா சந்தோஷப்படுறாங்க. அப்படி நடந்த அற்புதமான அந்த இடத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம உங்களுக்கு காட்டுவோம். இந்த ம அதே மாதிரி மலக்குமார்கள் இறங்கி அந்த மலை இன்ஷா அல்லாஹ் நம்ம காட்டுவோம். இந்த சஹாபார்கள் தியாகிகள் இவங்களுடைய உடலை மண்ணு சாப்பிடாது. எப்படி கஃனிட்டு எப்படி ரசூல் அடக்கம் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு அந்த உடம்பு இருக்குது. இவங்க சொர்க்கவாதிகள். இவங்களுடைய பெயர் நம்முடைய வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு பரக்கத்து வருமா. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இதில் கலந்துக்கிட்ட முந்நூற்றி பதிமூணு சஹாபார்களுக்கு முந்நூறு முந்நூறு திருகங்கள் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க, ஹதியாவாக கொடுத்தாங்களாம். அவங்களாம் நியத் பண்ணாங்க வெற்றியானா கொடுக்கறதாக. அல்லாஹ் கியாமத்து அவங்களுடைய மௌத்து வரைக்கும் பெரிய செல்வத்தை அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான். அதனால் அவ்வளோ பெரிய செல்வந்தராகிட்டாங்க. அதனால் அவங்க பேரை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா கேட்போம், அந்த மலையை காட்டுவோம்.
அங்கே போய் துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்கே வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.